TOLET படத்தை பற்றி பனிமலர் அவர்கள் பேசினது வந்து உண்மையான இயல்பான அவங்க என்ன மனசில் நினச்சாங்களோ அதை பேசியிருக்காங்க. அது முழுசும் தான் இந்த படத்துக்கு மிகச்சிறந்த பாராட்டாக நான் கருதுகிறேன். கண்டிப்பாக அவங்க பேசின இதுக்கு அந்த இயல்பான அந்த அந்த மொழியில் பேசினதே வந்து அந்த படம் அவங்கள எவ்வளோ தாக்கியிருக்கு, அந்த படம் எவ்வளோ தூரம் அவங்கள வந்து ஆழமாக ரசிச்சிருக்காங்க, அந்த படத்தினுடைய ஒவ்வொரு நுணுக்கமான விஷயங்களையும் எப்படி அவங்களுக்கு போய் சென்றடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு படைப்பாளி வந்து உண்மையிலே வந்து அவர் என்ன நினைச்சாரோ அதெல்லாம் அந்த அவங்களும் சொன்னாங்க. பார்த்தீங்களா, நான் எதுவும் உலக சினிமா அதெல்லாம் நான் பார்த்ததில்ல, யாருன்னே தெரியாது, நான் படம் பார்த்தேன்னாங்களே, அதுதான் உலக படம். எந்த இதுவுமே இல்லாமல் அந்த படம் உங்களை ஆக்கிரமிக்கணும். அந்த படம் முதல் ஃப்ரேம்லேருந்து கடைசி வரையும் வந்து உங்களை மனசில் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணும், ஒரு பெரிய அனுபவத்தை கொடுக்கணும், இல்லை ஒரு பெரிய ஒரு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு இதை ஒரு கெமிக்கலாக ஒரு ரியாக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இப்படி தான் அது நடக்கும். அதுக்கு வந்து கனக்கச்சிதமாக பனிமலர் அவங்களுடைய ரியாக்ஷன் தான். அதை வந்து நான் வந்து வரவேற்கிறேன், அதை ஆமோதிக்கிறேன், அதை வந்து வழிமொழிகிறேன். உண்மையிலே அதுதான் ஒரு சிறந்த பாராட்டாக நான் அவதானிக்கிறேன். உண்மைதான் அது. நான் வந்து படம் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இதில் உலக பட திரைப்பட விழாவில் நம்ம ஊரில் நடக்கிற அந்த செப்பரேஷன் ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தை பார்த்துட்டு பயங்கரமாக வியந்து போய் என்னடா அது அப்படியே எனக்கு கொஞ்சம் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்தது அந்த படத்தை பார்த்துட்டு. ஏன்னா அப்படி வந்து ஒரு இயல்பான எந்த மிகையும் இல்லாமல் மியூசிக்கும் எதுவுமே இல்லாமல் அந்த மாதிரி அசந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப அதை பற்றி வந்து நிறையா பார்த்துட்டு நான் அப்படியே பார்த்தீங்களா பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு நான் வந்து நிறைய பார்த்துட்டு கேட்டிருக்கேன் அது. ஆனால் இதில் முரணாக அந்த இயக்குனர், இந்த செப்பரேஷன் இயக்குனர் இருக்காருங்க, அவர் இந்த படத்தை பார்த்துட்டு, அஸ்கர் அஃப்ரிடி அதை பார்த்துட்டு, இப்போ இவங்க தமிழில் பேசினாங்க இல்லையா, அது மாதிரி அவர் சுருக்கமாக ஒரு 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 வியந்த ஒரு கலைஞர் வந்து அந்த படத்தை பற்றி பேசினதை நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் விளம்பரத்தில். அது வந்து ஒரு எப்படி வந்து இவங்க உலக சினிமா பார்க்காம அதெல்லாம் தெரியாது அப்படின்னு ஒரு பாமரம் தனமாக பேசி அதை வந்து ஆக்கிரமிச்சிச்சது என்னை அப்படின்னு சொல்லி அவங்க ஒப்புக்கொண்டார்களோ, அதுக்கு இணையானது தான் ஒரு படைப்பாளியே. இந்த மாதிரி படைக்கிற படைப்பாளியே ஒரு தமிழ் படத்தை பார்த்து வியந்து சொல்கிற ஒரு விஷயம் சாதாரண நிகழக்கூடிய விஷயம் கிடையாது. அதுக்காக செழியனையும் அந்த குழுவினரையும் பயங்கரமாக பாராட்டணும் உண்மையிலே. என்னன்னா ஒரு சாதாரண ஒரு பார்வைக்கும் ஒரு படைப்பாளி இதே மாதிரி படைக்கிற படைப்பாளியின் பார்வையும் ரெண்டும் புள்ளியை சந்திக்கிற ஒரு படைப்பு அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா TOLET மாதிரி தான் இருக்கணும். அதனால இதுதான் உலக சினிமா. ஏன்னா இதே ரியாக்ஷன் தான் அங்கேயும் இருக்குது. நான் நேற்று வந்து என் ஃபேமிலியோட பேலஸோல பார்த்தேன், பேக்ட் ஹவுஸ் தான் பார்த்தேன் நான். இதே அந்த படம் அந்த தியேட்டரில் பல படங்களை நான் பார்த்துருக்கேன். நான் கமர்ஷியல் படங்கள் நல்லா ஓடுற படங்கள்லாம் பார்த்துருக்கேன், அதே ஆரவாரத்தோடையும் பார்த்துருக்கேன். ஆனால் முழு அமைதியாக முழுசாக ஒரு ஒரு சின்ன சின்ன எப்படி விஷயங்களை ரசித்தாங்களோ, என்ன நினச்சி அவர் வந்து பண்ணாரோ அதை அப்படியே உள்வாங்குறாங்க. அதுதான் இது இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பெரிய என்ன ஒரு பாய்ச்சல் அப்படின்னு நான் கூட சொல்லுவேன். நான் அவர் சொன்னாங்களே மிகை அப்படிங்கிறது இல்லைன்னா ஒரு கட்டத்தில் உண்மையிலேயே வந்து அவர் ஒளிப்பதிவாளராகவும் இருக்கிறதுனால அந்த இடத்துக்கே கூட்டிட்டு போய் அவங்களோட இருக்க வச்சு அந்த குழந்தைய ஃபீல் பண்ண வச்சு அந்த ஒவ்வொரு அந்த அன்பு, அந்த இரண்டு பேருடைய அந்த நெருக்கம், அவங்களுடைய சண்டை, அவங்களுடைய விஷயம், அந்த அந்த வீட்டுக்காரர் அவர் கவிஞர் ரவி சுப்பிரமணியன் எனக்கு கொஞ்சம் தெரியவே இல்லை ஒரு கட்டத்தில். அவர் எப்போ எனக்கு அடையாளம் வந்துச்சுன்னா அவர் வந்து செக் பண்ணுங்கன்னு சொல்லுவார். அவர் செக் பண்ணும்போது அவரே பார்க்க முடிஞ்சது எனக்கு. என்னன்னா அந்த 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 இடத்துல அவங்க தான் அவங்க டாமினேட்டான ஆளு அப்படிங்கிறத பல விஷயங்களை காமிச்சிருவாங்க. நான் நிறையா வந்து ஒரு காந்திமதிக்கு வந்து ஒரு சிங்காரம் இருப்பார், புரிஞ்சிடும் காந்திமதி டாமினேட் ஆனார் கலாபடி சிங்காரம் அப்படின்னு. ஆனால் அதே தான் இங்கே ஒரு வேற மாதிரி புது அனுபவம். என்னன்னா உண்மையிலேயே ரொம்ப இயல்பா எந்த நாடகியமும் இல்லாம எந்த மிகையும் இல்லாம ரொம்ப சட்டிலா, அந்த சட்டிலுங்கிற வார்த்தைக்கு அர்த்தத்தை இந்த படம் நெடுக தெளிச்சிருக்காரு chezhiyan சார், அது வந்து எனக்கு ரொம்ப, அவர் என்கிட்ட முன்னாடி சொல்லிகிட்டே இருப்பார், சார் இந்த மாதிரி படம் எடுக்கணும் சார்னு என்னைய சொல்லுவார். அப்புறம் அவரே எடுத்துட்டார். அதான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா நான் கருதுறேன். நான் உண்மையிலே என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா படங்களையும் உள்வாங்கி அவர் உலக பட விழா, உலக படங்களை பற்றி நிறைய புக் எழுதியிருக்கிறாரு. நிறைய பேர் வந்து அதை பற்றி எழுதுவாங்க. ஆனால் அவங்க எடுக்கும்போது நிறையா வித்வான்கள் வந்து விமர்சனம் பண்ணும்போது நல்லா பண்ணுவாங்க. அவங்க பாடும்போது ஆரம்பத்திலே வேற மாதிரி அதை வராது. ஆனால் இது வந்து சுப்புடு மாதிரி விமர்சகராகவும் இருந்திருக்கிறாரு, அதே நேரத்தில் சங்கீத வித்வானாகவும் இருந்திருக்கிறாருங்கிற மாதிரி மிக நேர்த்தியா அந்த பொறுப்புணர்வோட, அதாவது வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நிறையா வந்து நுணுக்கமான கட்டுரைகளை எழுதிட்டோம், நிறைய ரசனையை பற்றி நிறையா படங்களை அவருடைய உலக படங்களை லிஸ்ட்டை பார்த்தா நானே ஒரு டேரக்டர் சங்கர் சார் கேட்பார், ஏதாவது அவர்கிட்ட லிஸ்ட்டு வாங்குன்னு சொல்லி. அவர் வாங்கி தான் நான் நிறையா உலக படங்கள் நாங்கள் பார்த்துருக்கோம். பட் அதே மாதிரி படத்தை அவர் எடுத்து இப்படி வந்து மிகப்பெரிய ஒரு பாய்ச்சலை இந்த நம்ம தமிழ் சினிமாவுக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறபோது அதை எவ்வளோ பாராட்டினாலும் தகும். அதுக்கு முழுமையான, அதாவது அவர் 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 அமைதியாக இருக்கிறார் இல்லையா, அந்த அமைதியில் உள்ளுக்குள்ள அது எவ்வளவு அழுத்தமான எண்ணங்கள், எவ்வளவு வந்து ஒரு ஆழமான பார்வைகள் இருக்குங்கிறத படத்தின் மூலமாக தான் காமிக்கணும். சும்மா வந்து அதை பற்றி சொல்லி கருத்து சொல்லி முழங்கி எதுவுமே ரொம்ப அவருடைய அந்த கேரக்டர் மாதிரி தான் இந்த படமும் ரொம்ப சட்டிலாக இருந்து ஒரு பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லுவேன். நான் உண்மையிலே அவர் சந்தோஷம் வந்து நான் ஒரு அசிஸ்டன்ட் கேமராமேனாக கல்லூரியில் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படி தான் நான் பார்த்துருக்கேன் நான் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு. ஆனால் இவ்வளோ பெரிய கனமான கேரக்டரை அனாசயமாக அவர் வந்து செஞ்சிருக்கிறது வந்து உண்மையிலே ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, நானே வந்து அந்த கிட்டத்தட்ட ஓரளவு அந்த கொஞ்சம் நடிக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை இருந்தால் தான் நான் பண்ணுவேன். ஆனால் இது எந்த தோற்றமும் அவர் வந்து இதில் ஒரு இயல்பான ஒரு கேரக்டர் அப்படியே கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இவங்க ஷீலா அவருடைய கணவர் இவர் நம்ம தம்பி சோழன் வந்து அவர் நிறையா வகுப்புகள் நடிப்பு கலையை பற்றி நிறையா சொல்லித் தருவார். நிறையா கிளாஸஸ் எடுத்திருக்காரு, படத்துலையும் நடிச்சிருக்காரு, ஒரு கூத்துப்பட்ட கலைஞரும் கூட. இந்த மாதிரியான ஒரு தமிழ் ஃபேஸ் வித்து அவ்வளவு நுணுக்கமான நடிப்பு இந்த திரையுலகம் வந்து அறிமுகப்படுத்திய உங்களுக்கு நன்றி. ஏன்னா ரொம்ப கற்பனா விஜயகாந்த் ரஜினிகாந்த் நடிச்சிருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒரு மிகப்பெரிய நடிகை, நீங்கள் மிகப்பெரிய ஒரு எல்லா விதமான தோற்றங்கள்லையும் நீங்கள் மிளிருவீங்கிறது இந்த ஒரு படத்தை பார்த்து எனக்கு தெரிஞ்சது. நீங்கள் அவ்வளவு வந்து ரொம்ப அந்த கோபப்படுற இடத்துல அவன் காட்டுற அந்த கோபம், அப்புறம் அந்த பிள்ளைய வந்து தருணம் திருப்பி கூப்பிடும்போது அந்த இடத்துல வந்து வாடா சாரிடா அப்படின்னு சொல்கிறது, அதெல்லாம் வந்து ரொம்ப மனசை உலுக்கிருச்சு. நான் பிள்ளையோட தான் படம் பார்த்தேன் நான். ரொம்ப ஒரு மாதிரி ஒரு அதான் சொன்னேன், ஒரு ஒரு வலிந்து சொன்ன மாதிரி வலிந்து திணிக்காம அது இயல்பாக அப்படி ஒரு திடீர்னு அப்படி ஒரு காற்று வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வந்து அப்படி அடைச்சிட்டு போகுது. இதுதான் வந்து நீங்கள் இதை வந்து எத்தனை வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இந்த இயல்பான அந்த படப்பிடிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அப்படி மனசை வந்து என்றென்றைக்குமே ஆக்கிரமிக்கும். இது ஒரு 10-15 வருஷம் கழிச்சு, 20 வருஷம் கழிச்சு, 40 வருஷம் கழிச்சு போட்டு பாருங்க, அது வந்து அந்த ஜீவன் இருக்கும். அது இந்த மாதிரியான மிக இல்லாத இயல்பான படைப்பில் தான் அது வந்து மிளிரும். அதை ரொம்ப கவனமாக கொஞ்சம் கூட ஒரு ஒரு பிசிறு இல்லாமல் அழகாக பண்ணியிருக்காரு அவர். ரவிசுப்ரமணியன் சார் நடந்து வர்றது கூட அப்படியே ரொம்ப நளினமாக அப்படி அப்படி வந்து போவார். அவ்வளோ ரொம்ப சாஃப்டானவர். ஆனால் வந்து ஒரு என்ன கள்ள மௌனம், அது என்ன, அது என்னத்தில் சேர்த்தி அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி அந்த ப்ரொடியூசர் ஒருத்தர் ரொம்ப இயல்பா கதை மட்டும் கொடுக்குறீங்களா அப்படிங்கிற ஒரு அனாசயமாக வந்து இப்படிதான் நம்ம மனிதர்களுக்கு பெரிய அந்த சினிமாவில் வர வில்லனுங்களாக நம்ம வாழ்க்கையில சந்திக்கிறது இல்லை, இந்த மாதிரியான கேரக்டர் தான் நம்ம சந்திக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் இந்த ஊறுகா பாட்டில் அந்த இதுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு எமோஷனலாக என்ன என்ன ஒரு எமோஷனலாக இதுக்கு நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நான் ஆனால் நமக்கு தெரியும் அவன் எவ்வளோ பெரிய கலைஞன்டான்னு எனக்கு தெரியுது. ஆனால் இவர் அனாவசியமாக டீல் பண்ணி ஒரு பணம் கொடுக்குறாரு, அவர் தேவையை நிறைவு பண்ணுறாரு. உண்மையிலே எனக்கு எந்த இடம் ரொம்ப எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா, அவர் எழுதிட்டு இருப்பார், கதை எழுதிட்டு இருப்பார்.
இவங்களுக்கு டெய்லி இதான் அன்றாட நடக்கணும்னு இவங்களுக்கு தெரியும். அது அப்படியே பார்த்துட்டு ஐயோ உண்மையிலே அது வந்து ரொம்ப அனுபவிச்சாதானே அந்த விஷயம் தெரியும். அவன் யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கிறான், இது அப்படியே அப்படியே சாப்பிடவா, எனக்கு பசிக்குது. அதாவது நீ வந்து உன் கற்பனை உலகத்துலேருந்து இங்கே வாடா கொய்யால அப்படிங்கிறத அப்படியே ஒரு மாதிரி சாப்பிடவா எனக்கு பசிக்குது. ஏன்னா சாப்பிடவானா நீ சாப்பிட சொல்லிடுவானான்ட்டு எனக்கு பசிக்குது. அதுதான் சொன்னீங்களே அந்த வசனங்கிறது இதுதான் உங்களை வந்து இயல்பா இது இந்த மாதிரி சூழ்நிலையில ஒருத்தன் எப்படி பிஹேவ் பண்ணுவான், ஒருத்தன் எப்படி பிஹேவ் பண்ணுவா அப்படிங்கிறது இதுதான் உலக சினிமாவின் தருணங்கள். இப்படி இதுதான் நீ செப்பரேஷனை பார்த்து நீங்கள் அஸ்கர் அஃப்ரி படம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், அப்படியே இருக்கும் அந்த பாசம். இந்த இந்த இதெல்லாம் இருக்கு. நீ தமிழ் சினிமா பார்த்தீங்கன்னா இப்படின்னா வசனம், இப்படின்னா திரும்பினா வசனம், இப்படிதான் அப்படிதான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஸ்பேஸ் உள்ள படத்துல தான் அது இருக்கு. அதனால தான் முடிவுங்கிறது அப்படியே கை தூக்கிறாரு. அவர் லேசா ஒருத்தன் வந்து அப்படி ஒரு லைட்டா நீ இப்படியே இருந்தா வேலைக்காகுது சொல்லி பாரேன், இந்த சொல்லி பாரேன்னு அவன் சொல்லிட்டு போயிட்டான். அவன் வந்துட்டான், நான் படத்துல இருக்கேன், அந்த டயலாக் ரொம்ப முக்கியமானது, நான் தேட்டரில் இருக்கேன் அப்புறம் கூப்பிடுங்கிறான். இவன் என்ன பண்ணுவான்? அதே மாதிரி அந்த சேட்டு, இப்போ சேட்டு அப்படிங்கிறபோது அதை வந்து ரொம்ப நுணுக்கமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வட இந்தியாவில் வந்து பெற்றோர்களை கும்பிட்டு தான் வந்து பண்ணுவாங்க. அந்த அந்த பாரம்பரியம் அவங்கள்ட்ட இருக்குது. அதை வந்து உள்வாங்கியிருக்காரு டைரக்டர். அதை தான் எங்கள் அம்மாட்ட நம்மனா எங்கள் வீட்டில் கிட்ட சொல்கிறேன், யார் ரவி சுப்பிரமணியன் அந்த கேரக்டர் மாதிரி சும்மா செக் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவங்க அப்படி இல்லை. அம்மாட்ட கேட்குறேன் 3 தடவை 4 தடவை சொல்லுவார், இப்போ அம்மாவும் நானும் வந்திருக்கோம், ஆனால் நீங்கள் அங்கே அங்கே அவங்க வீடு பார்க்கும்போது அவங்க மிஸ்ஸஸ் இருப்பாங்க, அவங்களாம் சொல்லுவாங்கன்னு தப்பாக நினைக்க கூடாதுன்றது அவங்க ஃபேஸே காமிச்சிருக்க மாட்டார். ஆனால் அம்மா, எங்கள் அம்மா பார்க்கணுங்கிறாங்க, எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லி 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 நான் வரேன் அப்படிங்கும்போது இவர் ஹலோ சிக்னல் கிடைக்கல. என்ன உறுத்தல், என்ன ஒரு அதாவது இந்த மாதிரி சூழ்நிலையை எப்படி கடக்கிறதுன்னு தெரியாம விழிக்கிற ஒரு விழி புதுங்கி நிற்கிறதுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அந்த கேரக்டரோட மிகப்பெரிய ஒரு ஒரு வெளிப்பாடு. அதுக்கு இவர் கம்போஸ் பண்ண ஷார்ட்ஸு தயவு செஞ்சு நான் வந்து மிகைப்படுத்தலை, நீங்கள் இந்த படத்தை மீண்டும் மீண்டும் பார்க்கும்போது இந்த ஃபிலிம் கிராமர் வந்து எப்படி இருக்கணும், ஒரு படத்துக்கு எப்படி இருந்தால் அந்த பூரணமாகும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து யங் ஃபிலிம் மேக்கர்ஸு நீங்கள் அறிஞ்சிக்கலாம். ஒரு பாடமாகவே அது இருக்குது. இப்போ எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, பாலுமகேந்திரா சார் இது இப்போ இங்கே இருக்கணும். இதை விட நிறையா நுட்பமாக சொல்லியிருப்பார் அவருடைய ஏஜுக்கும் ஒரு அனுபவத்துக்கும். அதுதான் எனக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது. ஆனால் நிறைய சினிமாக்களை உள்வாங்கின அவர் சாரு, அவர் மேலே எனக்கு ரொம்ப ரொம்ப நுட்பமாக பார்க்கக்கூடிய ஒரு எல்லா படத்தையும் அவர் நிறையா விழாக்களை பார்த்துருக்கேன். அவர் இங்கே நடிச்சிருக்கிறது, அந்த கேரக்டராக வந்திருக்கிறது. இப்போ அவர் வந்து அந்த படத்தில் வந்து அவர் ஒரு கேரக்டர் அது. ஆனால் அவர் படம் பார்க்கும்போது அவர் எப்படி விமர்சிப்பார் அப்படிங்கிறத அவர் எழுத்தாளராக நீங்கள் பல பேருக்கு தெரியும், விமர்சகராக தெரியும், நிறையா பண்ணிப்பீங்க. அவங்கெல்லாம் இதை பற்றி மேலும் ரொம்ப ஆழமாக பேசுவாங்க. ஏன்னா நான் ஒரு சக படைப்பாளியாக என்ன பார்ப்பேன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த மாதிரி பாதிப்பு இது பண்ணுறதெல்லாம், ஏன்னா நான் ஒரு ஆடியன்ஸாக தான் நான் பார்ப்பேன். நான் பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு ஐயோ நம்மளை விட ரொம்ப ஆழமாக போயிட்டாரு அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஜலசி இருக்கும். அது வந்து கூடு கட்டிக்கும். அது வந்து அப்பப்போ சேவ் பண்ணுற மாதிரி அப்போ முளைக்கும், நாம தான் சேவ் பண்ணணும். அது மாதிரி அது அது அதான் அந்த அதுதான் அந்த படைப்பினுடைய வெற்றின்னு நாங்கள் சொல்கிறேன். நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம், நல்லா இருக்கு அப்படிதான் சொல்ல முடியும். இதான் மனசு. இங்கே பேசுறது வேற, உள்ளுக்குள்ள இல்லைன்னா வெளியே மிரட்டிடாண்டா சரியா இப்படிதான் இருக்கும். இந்த எக்ஸ்பிரஷன்ஸ் தான் நான் அடக்கிக்கிட்டு பேச முடியும். ஆனால் அந்த மாதிரி விமர்சகர்கள் அப்படி நிர்தாட்சரியம்லாம் பேசுவாங்க. அந்த விமர்சனத்தையும் தாங்கக்கூடிய படம் தான் அந்த படம். அதான் சொல்றேன் நான், அதான் சொல்றேன். இது வந்து நான் வந்து இது பிரத்யேகமான ஷோலெல்லாம் நான் பார்க்கல. நான் மேக்சிமம் அதை அவாய்ட் பண்ணுவேன். நான் மக்களோட மக்களாக இருந்து பார்ப்பேன். அந்த மக்களோட மக்களாக இருந்து பார்க்கும்போது ஏற்பட்ட அனுபவத்தின் விளைவாக பேசும்போது தான் என்னால் ஈவிரக்கம்லாம் பேச முடியும்.
அதனுடைய வெளிப்பாடை தான் பனிமலர் பேசியிருந்ததை நான் வந்து ரொம்ப கரெக்டாக அவங்க என்னைய விட ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காங்கிறத வந்து நான் வந்து அட்மிட் பண்ணேன். அடுத்து அமுதன் அவர் பேசுவார் பாருங்க. அதுதான் வந்து அதாவது அந்த அந்த ஏன்னா அவர் ஆவணப்படம் எடுத்தவர், அவர் வந்து அவருக்குள்ள ஒரு சினிமா பற்றிய பார்வை இதெல்லாம் கலந்து இந்த படத்தை வந்து ஒரு வேற பரிமாணத்துல வந்து இதை பற்றி சொல்லுவது என்பது ரொம்ப முக்கியமானது. அது உண்மை வளரும் அது உங்களை மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கு மிக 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 தேவையானது. இந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கிற ரஞ்சித்தினுடைய அந்த கூகைக்கும் இந்த அமைப்பாளர்களுக்கும் உண்மையிலே மிகச்சிறந்த மீண்டும் ஒரு பாராட்டை நான் தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே அதாவது அவங்களுக்கு எவ்வளோ கான்ஃபிடன்ட் இருந்தா, இந்த படத்து மேலே எவ்வளோ கான்ஃபிடன்ட் இருந்தா திங்கக்கிழமை சாயந்தரம் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டியிருப்பாங்க. இதுதான் உண்மையிலே அவங்க பனிமலர் சொன்னாங்க இல்லையா, வெள்ளிக்கிழமை போனேன் அப்புறம் ஈவினிங் வந்து ஃபுல்லாகிடுச்சுன்னு. இதான் இந்த நான் 5 மணிக்கே வந்துட்டேன். ஏன்னா 5 மணி சொன்னேன் நான் வந்துட்டேன். நான் ஒரு 4-5 பேர் தான் இருந்தாங்க. இது மாதிரி நான் உட்காந்து நண்பர்கள்ட்ட பேசிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேலு இதுதான் ரிசல்ட்டு. ஏன்னா எப்படி வந்து ஒரு நம்மளுடைய அந்த கல்ச்சரில் ஒரு விஷயம் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து 4 பேர்த்திட்ட சொல்லி சொல்லி அதை பெருமைப்பட்டுக்கிட்டு இல்லை இல்லை நீங்கள் பார்த்துருவீங்க. இதுதான் நம்மளுடைய அந்த ஒரு உற்சாகமாக பண்ணுற அந்த கூட்டு மௌனாக பண்ணேன். அது வந்து இங்கே வந்து தெரியுது. இது மாதிரி நிறையா திரைப்படங்களை அவங்கள எடுக்கணும்னு சொன்னாங்க. நானும் அதுதான் சொல்கிறேன். ஆனால் கண்டிப்பாக அவர் எடுப்பார். ஏன்னா அவருக்கு அந்த நிதானமும் அந்த பக்குவமும் நிறையவே இருக்கு. எனக்கு வந்து மீண்டும் இந்த படத்தை தயாரித்த அவங்க மிஸ்ஸஸ்க்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு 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 நானும் இயக்குநராக, ஏன்னா Kaadhal படம் வந்து தயாரித்தது சங்கர் சாருடைய ஒய்ஃப் ஈஸ்வரி இருக்காங்களா, அவங்க சொல்லி தான் ஏங்க எடுங்க இந்த படம் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க சொன்னதுனால சங்கர் சார் ரொம்ப உற்சாகமாக எடுத்தார். அதனால இவங்க வந்து அவங்க ஊக்கம் கொடுக்கலன்னா வந்து இவ்வளவு சாத்தியமா இருக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஆனால் அதெல்லாம் மனம் கோணாமல், ஏன்னா 2 நாள் நண்பர் அவர், அழகாக அவங்க தயாரித்து இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது உண்மையிலே அவங்கள நெஞ்சார பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். இதில் என்ன ஒரு முரண்னா, அவர் இசையை பற்றி 7 புக்கு பெரிய பெரிய புக்கு போட்டிருக்காரு. ஆனால் படத்தில் இசையே இல்லை.
அதான் அந்த நேர்மை. அந்த நேர்மை இந்த மாதிரியே டெல்லிங்க்கு அது தேவையில்லை அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் என்னுடைய ஒரு பர்சனல் ஆசை, மியூசிக்கோட அடுத்த படம் வேணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, ஏன்னா அவர் மிகச்சிறந்த ஒரு இசை அறிவு கொண்டவர். நன்றி, வணக்கம்.